ஈத் பண்டிகைக்கு நைனிடால் செல்வோம் என்று ஒருவர் சொன்னால் அதன் பொருள் சாலை மறியல் என்பதாகும். சந்திராத் என்றால் சாலை மறியலுக்கு முந்தைய இரவு என்று பொருள். ஆம், இவை டெல்லி கலவரத்தில் பயன்படுத்தப்பட்ட ரகசிய குறியீட்டு சொற்கள். இதில் அறிவுஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாணவர் தலைவர்கள் என ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த உயர்கல்வி கற்ற நபர்கள் ஈடுபட்டிருந்தனர். இவர்களைத்தான் இன்று நாம் நகர்ப்புற நக்சலைட்டுகள், அர்பன் நக்சல்ஸ் என்று அழைக்கிறோம். இந்த நகர்ப்புற நக்சல்களின் வலையமைப்பு மத தீவிரவாதிகளுடன் இணைந்து தேசிய தலைநகரை சீர்குலைக்க ஒரு முழுமையான வரைபடத்தை தயாரித்தது. குடியுரிமை திருத்தச் சட்ட எதிர்ப்பை ஆயுதமாக பயன்படுத்தி டெல்லியின் சாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை குறிவைத்து இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி இருபத்தி நான்கு இரவு முதல் அரங்கேறிய இந்த சதி திட்டத்திற்கான ஆயத்த பணிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது டிசம்பர் முதலே தொடங்கின. இந்த ஒட்டுமொத்த மாதிரியின் மையமாக தென்கிழக்கு டெல்லியில் உள்ள ஜாமியா மில்லியா இஸ்லாமியா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் இருந்தன. அங்கு சுமார் இரண்டு லட்சத்து தொண்ணூத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு முஸ்லிம்கள் வசிக்கின்றனர். இது மொத்த மக்கள் தொகையில் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஆறு சதவீதம் ஆகும். யாருக்காக C A A கொண்டு வரப்பட்டதோ அவர்கள் டெல்லியில் சட்டவிரோதமாக வசித்து வந்தனர். ஆனால் ஜாமியா மில்லியா இஸ்லாமியாவில் படிக்கும் ஜென்சி மாணவர்கள் இலக்கு வைக்கப்பட்டனர். டெல்லி காவல்துறையின் குற்றப்பத்திரிகை மற்றும் விசாரணையின்படி C A A சட்டம் மாணவர்களின் எதிர்காலம், அடையாளம் மற்றும் குடியுரிமைக்கு நேரடி அச்சுறுத்தல் என்று அவர்களை நம்ப வைத்தனர். உண்மையில் அந்த சட்டத்தில் அத்தகைய விதிகள் ஏதும் இல்லை. இதில் ஜாமியா ஒருங்கிணைப்பு குழு ஜே சி சி முக்கிய பங்கு வகித்தது. வளாகத்திலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கூட்டங்கள் நடத்தப்பட்டு C A ஏவை N R சியுடன் இணைத்து ஆவணங்கள் இல்லை என்றால் குடியுரிமை இல்லை என்ற பிரச்சாரம் பரப்பப்பட்டது. அதே சமயம் ஜாமியா மற்றும் ஜே என் யூ உடன் தொடர்புடைய ஆர்வலர்கள் உணர்ச்சிகரமான பேச்சுகள் மூலம் மாணவர்களை மனதளவில் தயார்படுத்தினர். இதில் Umar Khalid, Sharjeel Imam ஆகியோர் அடங்குவர். பெண்களில் ஷிஃபாவூர் ரஹ்மான், மீரான் ஹைதர், முகமது சலீம் கான் மற்றும் Gulfisha Fatima ஆகியோர் இருந்தனர். இருப்பினும் இந்த பெண்கள் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று விடுவிக்கப்பட்டனர். டெல்லி காவல்துறையின் பதினேழாயிரத்து ஐநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையில் பிஞ்ரா டோட் வாரியர்ஸ் மற்றும் ஹார்ட்லைன் இந்துத்துவா ஏக்தா போன்ற வாட்ஸ்அப் குழுக்களின் பங்கு விவரிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பை காப்பாற்றுங்கள், ஜனநாயகம் ஆபத்தில் உள்ளது போன்ற முழக்கங்கள் மூலம் ஒரு உணர்ச்சிகரமான சூழல் உருவாக்கப்பட்டது. டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் குழுக்களில் பாதுகாப்பு, டிஃபென்ஸ், மருத்துவம், மெடிக்கல் பொருட்கள், சப்ளைஸ் மற்றும் சாலை மறியல், ரோட் பிளாக் போன்ற குறியீட்டு சொற்கள் பயன்படுத்தப்பட்டன. எங்கு கூட்டத்தை கூட்ட வேண்டும், எங்கு சாலையை மறிக்க வேண்டும் என்பதை இந்த குழுக்களே தீர்மானித்தன. குற்றப்பத்திரிகையின்படி மாணவர்கள் வேண்டுமென்றே போராட்டத்தின் முகங்களாக முன்னிறுத்தப்பட்டனர். காவல்துறை நடவடிக்கை எடுத்தால் அந்த காணொளிகள் மற்றும் புகைப்படங்களை சர்வதேச ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரப்ப முடியும் என்பதே இதன் நோக்கம். அந்த நாட்களில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவிற்கு வருகை தந்திருந்தார். இது நிர்வாகத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கும் மாணவர்கள் மற்றும் அரசு இடையே மோதல் என்ற பிம்பத்தை உருவாக்குவதற்கும் திட்டமிடப்பட்டது. நகர்ப்புற நக்சல்களின் புத்தி தெளிவாக இருந்தது. தாங்கள் முன்னால் வராமல் மாணவர்கள், பெண்கள் மற்றும் குடிமை சமூகத்தை முன்னிறுத்துவது. இதற்கு பின்னால் இருந்த வெளிநாட்டு நிதி இந்த சதியின் முதுகெலும்பாகும். வன்முறை வெடிப்பதற்கு சற்று முன்பு ஐக்கிய ராஜ்யம் யூகே, ஓமன் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் யுஏஇ ஆகிய நாடுகளில் இருந்து நிதி வந்ததை டெல்லி காவல்துறை கண்டறிந்தது.
ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபது அன்று ஜாமியா ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் மீரான் ஹைதர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து P F I, Popular Front of India போன்ற அமைப்புகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்ட பதிவேடு கைப்பற்றப்பட்டது. இந்த பணம் கற்கள், பெட்ரோல் குண்டுகள் மற்றும் ஆயுதங்களை சேமிக்கவும், கலவரக்காரர்களுக்கு பணம் வழங்கவும், தளவாடங்களை நிர்வகிக்கவும் பயன்படுத்தப்பட்டது. பிப்ரவரி இருபத்தி மூன்று அன்று ஜாஃப்ராபாத்தில் தொடங்கிய வன்முறை அடுத்த மூன்று நாட்களில் வடகிழக்கு டெல்லி முழுவதும் பரவியது. காவல்துறை, பள்ளிகள், சந்தைகள் மற்றும் இந்துக்கள் அதிகம் வாழும் பகுதிகள் குறிப்பாக இலக்கு வைக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபது டெல்லி கலவரம் நிரூபிப்பது என்னவென்றால், நகர்ப்புற நக்சல் சிந்தனை, வெளிநாட்டு நிதி, மின்னணு ஒருங்கிணைப்பு, டிஜிட்டல் கோஆர்டினேஷன், பல்கலைக்கழகங்களில் தயார் செய்யப்பட்ட கூட்டங்கள், இவை அனைத்தும் ஒன்றிணையும் போது அது வெறும் கலவரம் மட்டும் அல்ல, அது ஒரு திட்டமிடப்பட்ட தாக்குதல். இது வெறும் வன்முறை அல்ல, இது ஒரு வியூக சோதனை. இதில் அப்பாவி மக்கள் விலையை செலுத்த நேரிட்டது.